ஃபோன் அடித்து கேட்குறவங்க எல்லாமே என்ன கேட்குறாங்கன்னா, தம் ரோட்டு கேட்கறதுக்கு பதிலாக தம்மடை அப்படின்னு கேட்டுடுறாங்க. தம் ரோட்டு வேறு, தம்மடை வேறு. ஏன்னு சொன்னால் ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். தம் ரோட்டுக்கு வந்து நெய், முட்டை எல்லாமே சேர்த்து நம்ம செய்வோம். தம்மடைக்கு வந்து தேங்காய் பால் சேர்த்து செய்கிறது. நான் தம்மடை வந்து நான் செய்கிறதில்ல. நான் தம் ரோட்டு மட்டும் தான் செய்வேன். பசுநெய்யை வந்து உருக்கி அதில் ஊற்றி தான் செய்வேன். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. அதனால் யார் ஃபோன் பண்ணி கேட்டாலும் என்கிட்ட வந்து தம்மடை கேட்காதீங்க. நான் தம்மடை செய்கிறது கிடையாது. நம்ம செய்கிறது வந்து தம் ரோட்டு தான் செய்கிறோம். அதுக்கப்புறம் டீ கேக்கும் செய்கிறோம். டீ கேக் வேணுங்கிறவங்களும் ஆர்டர் செஞ்சுக்கலாம். டீ கேக் நல்லா சாஃப்டாக நம்ம வந்து கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் டீ கேக்கு. ப்ரௌனி செய்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம டம் ரோட்டு செய்கிறோம். டம் ரோட்டை வந்து யாரும் தயவு செஞ்சு வந்து தம்மடைன்னு சொல்லி கேட்டுறாதீங்க. தம்மடைனா வேறு, தம் ரோட்டுனா வேறு. ரெண்டும் ஒன்றா கன்ஃபியூஷன் ஆகாமல் என்கிட்ட கேளுங்க. நானே தெளிவாக சொல்கிறேன். நான் கேட்குறவங்களாம் என்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நாங்கள் தம் ரோட்டுன்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் டம் ரோட்டு என்ன இவ்வளோ சாஃப்டாக கொல கொலன்னு இருக்குது தம்மடை அப்படிங்கிறாங்க. தம்மடைங்கிறது கொஞ்சம் வந்து ரஃப்பாக இருக்கும். அதை நான் செய்ய போ நான் செய்யறது கிடையாது. நான் தம் ரோட்டு மட்டும் தான் செய்வேன். இப்போ நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறது வந்து டீ கேக் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த டீ கேக் வந்து நம்ம புளிவளத்தில் தான் கேட்டிருக்காங்க ஒருத்தவங்க. அதனால சொல்லிவிட்டு நான் டீ கேக் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா டீ கேக்கு. அதனால் வந்து டீ கேக் வந்து எனக்கு செஞ்சு கட் பண்ணி அழகாக கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக டீ கேக் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னட்ட நிறைய பேர் கேட்குறது என்ன தெரியுமா, நீங்கள் பேக்கரி ஸ்டைலில் செய்கிறீங்களா இல்லாமல் ஹோம் பேக்கரி ஸ்டைலில் செய்கிறீங்களான்னு கேட்குறீங்க. அப்படின்னா என்ன, பேக்கரி ஸ்டைலில் செய்கிறதெல்லாம் வந்து சுத்தமாக இருக்காது. நம்ம ஹோம் பேக்கரியில் நல்லா சுத்தமான தரமான இதை தான் வந்து செய்வோம். எல்லாமே பசு நெய் இந்த மாதிரி நான் சுத்தமான இதை தான் வச்சு செய்வேன். எதுவுமே வந்து டால்டா இதெல்லாம் சேர்க்க மாட்டோம். ஆயிலு டால்டா எதுவுமே சேர்க்க மாட்டோம். அதனால சொல்லிட்டு நீங்கள் வந்து நம்பி வாங்கலாம். எந்த பொருளையுமே கலப்படம் கிடையாது நம்ம செய்கிற பொருள் எதுலேயுமே. கடையில் வாங்கி சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் இல்லை அப்படின்லாம் நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறீங்க ஃபோன் அடித்து. அது வந்து இஷ்டப்பட்டவங்க அதில் வாங்கி சாப்பிடுங்க, இஷ்டப்படாதவங்க ஹோம் பேக்கரியில் வாங்கி சாப்பிடுங்க. இதை வந்து நான் வந்து சொல்ல முடியாது எது நல்லது எது கெட்டதுன்னு. உங்களுக்கே புரியும் எது நல்லது எது கெட்டதுன்ட்டு. இது வந்து எங்கள் ஃப்ரெண்டோட பையனுக்கு வந்து பர்த்டே. அதுக்காக நான் கேக் செஞ்சு இன்றைக்கி ஈவினிங் எடுத்துகிட்டு போகிறேன். அவனுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் பர்த்டே, அதனால சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறோம். எங்கள் வீட்டிலையே செஞ்சுருக்கோம் இந்த கேக்கு. அது ஓ ஓப்பன் பண்ணி காட்டுறதுக்காட்டி எங்கள் வீட்டுக்காரங்க பார்சல் பண்ணி வச்சுட்டாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Okay friends.